Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் விவகாரம் கிட்டத்தட்ட ஒரு 12-13 நாள் கடந்து போயிட்டு இருக்குது. vijay வீடியோ காலில் பேசினார் அப்படின்னு அந்த பேசிய மக்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தகவல் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. இப்போ கரூருக்கு போகிறதுக்காக பாதுகாப்பு கோரி கடிதம் கொடுத்துருக்காங்க டிஜிபி அலுவலகத்தில் அப்படின்னு அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர் சொன்னார். இமெயிலில் கொடுத்துருக்காங்க, நேரில் கொடுத்துருக்காங்க. இப்போ அக்டோபர் 13ஆம் தேதி அப்படின்னு தேதி தகவல்லாம் வருது. இப்போ பாதுகாப்பு கேட்டு கரூர் அந்த இடத்திற்கு வந்து vijay போகிறதுக்கு தயாராகிட்டாரா?
இல்லை சார், போய்த்தானே ஆகணும். தயாராகிட்டாராங்கிறத கேள்வியே கிடையாது. இல்லை, போய் ஆக வேண்டிய கட்டாயம். பட்டு சில அந்த பிரச்சனையினால அவருக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கும். தனக்கு பாதுகாப்பு
இல்லை, இப்போ இந்த பாதுகாப்பு கொடுக்காதனால தான் vijay தான் போக முடியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்களா?
இல்லை, அதுவும் ஒரு காரணம் தான். அது ஒரு காரணம் தான். ஏன்னா நீங்கள் அன்னைக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு. அங்கே எந்த மாதிரி மனநிலையில் மக்கள் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ போலீஸ் தரப்புலேருந்தே நீங்கள் வந்து இப்போதைக்கு போகாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் ஒரு முக்கியமான இன்சிடென்ட் நடந்திருக்கப்ப அங்கே களத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஒரு சில தலைவர் விதிவிலக்காக நான் என்னாலும் பரவாயில்லன்னு போவாங்க. vijay பொறுத்தளவுக்கு முதல் தலைமுறை அரசியல்வாதியாக இருக்கிறாரு. கூட்டம் அவர்னால் வந்த கூட்டம் அவர்னால் தான் நடந்திருக்கு. அவர் தாமதமாக வந்தது தான் இது ஒரு பெரிய பிரச்சனை காரணம்னு ஒரு ப்ளேம் பண்ணிட்டு இருக்கப்ப இவர் அவர் போய் நின்று இருந்தோம்னா அங்கே வேற மாதிரியா இருக்கும். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ண பிறகு போவோங்கிற மாதிரி அவருக்கு ஆற போட்டிருக்கிறாரு. பட் அதை தான் எல்லா விமர்சனமும் என்னென்னா, நீங்கள் வந்து போய் பார்க்குறது எப்போனாலும் பாருங்கள். ஒரு 13 நாள் கழித்து வீடியோ கால் பண்ணுறாரு. 3 நாள் கழிச்சு தான் வந்து அவரே வீடியோ காலில் மக்கள்கிட்ட பேசுகிறார். இது என்ன நிலையான ஒரு அரசியல் அப்படிங்கிறது தெரியல. அவர் அப்ளை பண்ணியிருக்கிறதாகவும் அவர் வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணி போங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. ஒன்றும் உறுதிப்படுத்தலை. இப்போ வந்து அவங்க பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஒன்றும் அவங்க என்னைக்கு அப்படிங்கிறத ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணாமல் தான் இருக்கிறாங்க.
இப்போ vijay க்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இன்னும் கூடுதலாகுமா? ஏன்னா அங்கேருந்து அதிகாரிகள்லாம் வந்திருக்கிறாங்க, பணியூர் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க, அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் போதுமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒருவேளை இசட் பாதுகாப்பு இல்லை இசட் ப்ளஸ் பாதுகாப்பு அப்படின்றது vijay க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை கேட்டிருக்காரு சார். இசட் கேட்குறாரு. இசட்டுங்கிறது பிரைம் மினிஸ்டர் கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு. அதாவது மக்களுடைய வரி பணம் எப்படியெல்லாம் செலவாகுது பாருங்கள். ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு மக்கள் பிரதிநிதியாக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட இல்லாத ஒரு சினிமா பின்புலத்திலிருந்து வந்த ஒரு நடிகருக்கு இசட் பிரிவு பாதுகாப்புங்கிறது இந்தியாவில் வேற எந்த நடிகருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவனும் அரசியல்வாதி, அவனும் தேர்தல் களத்துக்கு போகல. அப்படிங்கும்போது மக்களுடைய வரி பணம் எதற்காக அந்த அந்த இராணுவ வீரர்கள் நாட்டுக்காக பாடுபடணும், நாட்டுக்காக தியாகம் பண்ணணும்னு வந்திருப்பாங்க. நடிகர் வீட்டு வாசப்படியில் போய் நிற்கிறதுங்க எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். இதெல்லாம் மக்களுடைய வரி பணம் தான் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இவ்வளவு பயந்தவர், இவ்வளவு சிக்கலை சமாளிக்கக்கூடியவர் ஏன் நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்தீங்கன்னு தெரியல. அவர் தான் கேட்குறாரு, எனக்கு இசட் கொடுங்கன்னு கேட்குறாரு. தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் இந்த மாதிரி பாதுகாப்போட சுற்றுறதெல்லாம் இல்லை. எல்லா கட்சிகளும் எல்லா விதமான விமர்சனங்களும் வைக்கிறாங்க. அவர்களுக்கு எதிரான கருத்துக்களையும் வைக்கிறாங்க. அவங்களும் களத்தில் இருக்கிறாங்க. எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இவ்வளவு விஜயை பொறுத்த வரைக்கும் பேசிக்காகவே ஒரு பயந்த சுபாவம் உள்ள நபர், ஒரு அரசியலுக்கு எந்த விதமான அடிப்படை குணாதிசயங்களும் தகுதியும் இல்லாத ஒரு நபர். அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். அவரை வந்து அவங்க அப்பா சின்ன வயசுலேருந்தே ஊட்டி வளர்த்து நீ ஒரு அரசியல்வாதி ஆகணும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணும்னு உருவாக்கி வச்சிருக்கிறார். இல்லைனா ஒரு நல்ல அரசியலுங்கிறது வந்து இயல்பாகவே கொஞ்சம் அந்த அந்த இது வேணும் நமக்கு, ஹெல்பிங் டெண்டன்சி வேணும். பிரச்சனைன்னு வந்தால் அந்த இடத்துல நம்ம முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வேணும். அதெல்லாம் வந்து விஜய்கிட்ட கிடையாது. கரூர் பிரச்சனைக்கு பிறகு ஓடி வர்றாரு. இப்போ அவர் கூட ஆரம்ப காலத்துலேருந்து ஒர்க் பண்ண ஆட்களோ யாருக்குமே அவர் எந்த உதவியும் செஞ்சது கிடையாது, பெருசாக எதுவும் கிடையாது. அவங்க அப்பாவுடைய ஆசை இவரை எப்படியாவது ஒரு முதலமைச்சர் ஆக்கிடணும்னு. அதுக்கு முதல்ல வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் சரியாக போகல. அந்த படம் சரியாக போனோடனே விஜயகாந்தை வச்சு படம் எடுக்கிறாரு. அந்த படம் ஓரளவுக்கு போச்சு. சரி, விஜயகாந்தை வச்சு எடுத்த படம் ஓடிடுச்சு. அடுத்த படத்துக்கு இவர் ஹீரோவாக கொண்டு வரணும் அப்படின்னா நார்மல் ஹீரோவாக வச்சா அந்த படம் பார்க்க மாட்டாங்க. அப்போ கொஞ்சம் கிளாமரான படமாக பண்ணுவோம் அப்படின்னு சில கிளாமரான படங்கள் பண்ணுறாரு. கிளாமரான படங்கள் பண்ணி ஹீரோ ஒத்துக்கிட்டாங்க. சரி, ஹீரோவை ஒத்துக்கிட்டாங்க. இப்படியே போனான்னா அவன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆக முடியாது. இவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகணும், அநீதியில இருந்து தட்டி கேட்கணும், அமைச்சரை தூக்கி போட்டு அடிக்கணும், முதலமைச்சருடைய வீட்டுக்கு உள்ளே போகணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணால் தான் தமிழ்நாட்டில் மக்கள் இவரை ஏற்றுக்குறானுங்க. இப்போ vijay பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம்லாம் யார் சார்? இந்த வீர சாகசங்களை பார்த்துட்டு வந்த கூட்டம் தான். இவர் முதலமைச்சருடைய பையனே வந்து தலையில் துண்டை போட்டு இழுத்துட்டு வந்துருவார், முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே இவர் தனியாக போய் அடிச்சுட்டு வந்துருவார். இதெல்லாம் பார்த்து சேர்ந்த கூட்டம் தானே அவனுங்க. வேறு யார்? விஜயனுடைய கொள்கை ஈர்க்கப்பட்டு, விஜயனுடைய எழுச்சிமிக்கு பேச்சு ஈர்க்கப்பட்டு, விஜயனுடைய கல செயற்பாடுகள் ஈர்க்கப்பட்டு வந்திருக்காங்க. vijay வந்து ஒரே ஓட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவார், ஒரே பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவார், முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே போயிடுவார். இதெல்லாம் வந்து பார்த்து அதை உண்மை நம்பி சேர்ந்த கூட்டம் தான்.
இல்லை, திரைப்படத்தையும் மக்கள் யதார்த்தத்தையும் புரிந்து பிரித்து பார்க்கக்கூடியவர்கள் தான் அவரே ஆடியோ லஞ்செல்லாம் பேசியிருக்கிறாரு.
இல்லை, அப்படி பிரித்து பார்த்தாங்கன்னா ஏன் இவ்வளோ கூட்டமே அங்கே நிற்குது? தாவேக்கால் இருக்கவங்கள என்ன சார் கொள்கையில் பிரிக்கிறாங்க vijay பின்னாடி? என்ன பெரியாருடைய கருத்துக்களை ரொம்ப தெரு தெருவாக பேசிட்டாரு, அண்ணாவினுடைய கருத்துக்களை பேசிட்டாரு, மாநில சுயாட்சி பேசிட்டாரு, மாநில உரிமைகள் பேசிட்டாரு, இடஒதுக்கீடு பற்றி பேசிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை பற்றி பேசியிருக்கிறாரு, தமிழ்நாட்டின் உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறாரு. இப்படி ஏதாவது 10 வருஷமாக தொடர்ந்து மக்கள் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டின் உரிமைகள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, போராட்ட களத்தில் இருக்கிறாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இல்லை, அவரே சொல்லிடுறார், நானே 3 நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்கு இது இவ்வளோ கண்டிஷன் ஆனால் கூட கேட்டார். அவர் பேசுறது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இருக்க மாதிரி ரீல்ஸ் பார்க்குற மாதிரியான ஒரு பிரச்சார 1 நிமிஷம் ரீல்ஸ்னால் நம்ம 3 நிமிஷம் பேசினா போதும், அதுக்கு மேலே மக்கள் கேட்கறதுக்கு பொறுமை இருக்காது.
இல்லை, அதுக்கு மேலே அவருக்கு தெரியவும் செய்யாது. அது வேற விஷயம். அந்த 3 நிமிஷத்துக்கே 30 தடவை பேப்பரை பார்க்குறாரு, எழுதி வச்சிருக்கிற பேப்பரை 30 தடவை பார்க்குறாரு, இடையில விட்டுறாரு, அப்புறம் திருப்பி பார்க்குறாரு. இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியும் செய்யாது. அவருக்கு அரசியலும் தெரியாது, வரலாறும் தெரியாது, தமிழ்நாட்டினுடைய எண்ண ஓட்டமும் தெரியாது.
ஆனால் நீங்கள் அவரை அவங்க தந்தை எஸ்ஏசி தான் இவ்வளோ ட்ரெயின் பண்ணி ஒரு ஆசையில் கூப்பிட்டு வந்தார் அப்படின்றீங்க. ஆனால் எஸ்ஏசியே வந்து பிரேமலதா விஜயகாந்தனுடைய தாயார் மறைவுக்கு போகிறாரு, அங்கே மைக்கை நீட்டி கேட்குறாங்க. அங்கே மைக்கை நீட்டி கேட்கும்போது அவர் ஃபஸ்ட்டு பிரேமலதா விஜயகாந்தனுடைய தாயார் மறைவு இரங்கல் குறித்து தான் அவர் பேசுகிறாரு.
பின்னர் கரூர் சம்பவத்தை கொடுத்து கேட்கும்போது எந்த இடத்துக்கு வந்திருக்க நீங்கள் என்ன கேட்குறீங்கன்றார். இரண்டுமே வந்து ஒரு துயர சம்பவமான நிகழ்வு தானே. அந்த இடத்துல அந்த கேள்வி கேட்கறது பத்திரிகையாளர் செய்த பிழையாக பார்க்குறீங்களா நீங்கள்?
இல்லை, அது சரியான இடத்துல தான் கேட்டிருக்காங்க. அந்த சம்மந்தப்பட்ட யாருமே இல்லை சார். இப்போ அந்த கட்சி நிர்வாகி எல்லாருமே சுவிட்ச் ஆஃப், கட்சி ஆஃபீஸே மூடிட்டு போயிட்டாங்க. இப்போ யார்கிட்ட போய் கேட்பீங்க?
இவர் ஒரு பக்குவப்பட்டவர், விஜயை வழி நடத்தக்கூடிய சரியான நபர். ஆனால் அவரை விட்டுட்டு vijay நிற்கிறாருன்னு தான் ஒரு விமர்சனம் நின்றுட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு விஜயோட தந்தை பேசுனது பெரிய அளவுக்கு ட்ரோல் ஆகிட்டு இருக்குது.
இல்லை, அவருக்கே தெரியாது என்னன்னு. அதான் ஏன்ட்ட ஏன் கேட்குறீங்கன்னு கேட்குறாரு. இப்போ அவரை வந்து ஒரு Set Property மாதிரி பயன்படுத்தார் vijay. அப்பா கூட்டு வரல, அம்மாவை கூட்டு வரலன்னு சொன்னதுனால அப்பா அம்மாவை உங்க நிகழ்ச்சியில் கூட்டு வந்து உட்கார வச்சு திருப்பி அமுச்சு விட்றாரு. மற்றபடி எந்த விதமான ஆலோசனைகளையும் எந்த விதமான இதுவும் அவர் அவங்க அப்பாட்ட வாங்குறது இல்லை.
அந்த பனையூருக்கு போக்குவரத்து அதெல்லாம் எதுவும்
அதெல்லாம் எந்த தொடர்புமே இல்லை. விமர்சனங்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கூட்டு வந்து வச்சுட்டு போறாரு. ஆனால் இவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் திராவிட ஒரு பற்றாளர், சிந்தனையாளர். அவர் அந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தோடு தான் கட்சி ஆரம்பிச்சிருப்பார். அதுக்கு தான் போய் டெல்லியில் போய் அவர் பதிவு பண்ணிட்டு வந்தார். உடனே அதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, என் போட்டோ பயன்படுத்தக்கூடாது, அப்பாவுக்கு எதிராக அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு
சட்ட ரீதியாக வழக்கு தொடரப்படும்.
அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு எதிராகவே பேசினார். அதுலேருந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள சரியான ஒரு டேர்ம்ஸ் கிடையாது. அதுக்கு பேர் தனித்தனியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த கட்சி ஆரம்பிச்ச பிறகு சுத்தமாக அவருடைய எந்த விதமான கான்ட்ரிபியூஷனும் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த கூட இருக்கக்கூடிய 3-4 பேருடைய ஐடியாவில் தான் நடக்குது. அப்போ இவருக்கு இது என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்போ இந்த நேரத்தில் என்ன கேட்குறீங்க அப்படின்னு, எனக்கு ஒரு துயர சம்பவங்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இந்த இடத்துல வந்து ஏன் கேட்குறீங்க? ஒரு ஆடியோ லான்ச்சில் கேட்டிருந்தா பரவாயில்ல, ஒரு கல்யாண வீட்டில் போய் கேட்டிருந்தா பரவாயில்ல. நீங்கள் வந்ததே ஒரு இளவு வீட்டுக்கு தான் வந்திருக்கீங்க. இதே மாதிரி 41 பேர் வந்து இருக்கிறாங்க. உங்கள் சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாருமே இல்லை. கேட்கறது உங்கள் பையனை பற்றி கேட்குறாங்க, நீங்கள் தான் அந்த பையனை உருவாக்குனீங்க அப்படிங்கிற போது அவர் பதில் சொல்ல முடியாமல் கோவப்பட்டிருக்காரு, அவ்வளோதான். இதுக்கு சரியான ஆன்சர் இல்லை அவர்கிட்ட. அப்போ கோவப்பட்டார், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ இதுதான் என்ன ஆகுதுன்னா, விஜயோட தந்தையே இப்படி தான் இருக்கிறாருன்னா vijay எப்படி இருப்பாருன்ற மாதிரி சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் ஆகுது. அது
இல்லை, விஜயோட தந்தையினால அவர் ஒரு டேரக்டர் தானே சார், அவர் அரசியல்வாதி கிடையாதுல்ல. அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் மைக்கை நீட்டினோடனே டக்கு டக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லுவாங்க. இப்போ டிடிவி தினகரனா உள்ள வீட்டில் ரைடு நடந்துக்கிட்டு வெளியே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருப்பாரு. உள்ள இடி ரைடு நடக்கும். வார வாரம் முந்திலாம் பார்த்தீங்கன்னா 20, 21 காலகட்டங்களில் வார வாரம் ரைடு, உள்ள ரைடு நடந்துகிட்டு இருக்கும். வெளியில் கோமாதா பூஜை பண்ணிட்டு இருப்பாரு, ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருப்பாரு, அங்கே ரைடு நடந்துகிட்டு இருக்கோம். அது அரசியல்வாதிக்கு அந்த பக்குவம் வேணும் சார், அந்த இது வேணும். இப்போ ஒரு அரசியல்வாதி கிடையாது, ஒரு திரைப்பட இயக்குனர். அது ப்ரெஸ் அப்படி அட்டன் பண்ணுறது தெரியல, அவருக்கு ஒரு எரிச்சலை கொடுத்துருக்கு, அது மாதிரி போயிருக்காரு.
vijay karur இன்சிடென்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபியும் அதிமுகவும் விஜய்க்கு ஒரு ஆதரவாக பேசிச்சு. அவர் கூட ஆதரவாக பேசுகிறவர்களுக்கு நன்றினார், கட்சி பேரெல்லாம் சொல்ல விஜயும். ஆனால் இப்போ அதிமுக கூட்டங்களில் ஏற்கனவே ஒரு கூட்டங்களில் தவெக கொடியுடன் வந்திருந்தாங்க. இப்போ நாமக்கல் நடக்கும்போதும் vijay கட்சி கொடியுடன் எடப்பாடி பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றாங்க. மாற்றம் வரும் அப்படின்றதெல்லாம் அவர் ஒரு பொடி வைத்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். இப்போ தவெக அதிமுகவுடன் கூட்டணி செல்வது உறுதியாயிடுச்சா, இல்லை தவெகவில் இருக்கவங்களாம் அதிமுகவுக்கு ஆதரவு இல்லை ஓட்டு அளிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்திருக்காங்களா?
எரிகிற வீட்டில் பிடுங்குறது ஆதாயம்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தாவே கண்ணி பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பக்கம் இருக்கிறத நம்ம கொஞ்சமாக தள்ளிட்டு வரணுன்றதுக்கு தான் வாரி வரிஞ்சு கட்டிட்டு இப்போ தவெக சார்பில் எந்த ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது.
தவெக ஸ்போக்ஸ் பர்சனாக பாஜக ஆட்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பாஜக ஆதரவாளர்கள், பாஜக நேரடியாக நிர்வாகிகள், பாஜகவை சேர்ந்த கவுன்சிலரே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டிருக்காங்க, இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும். அப்போ பாருங்க, வரிஞ்சு கட்டி கொண்டு இன்னைக்கு தவெகவுக்கு இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுக நிர்வாகிகளும் சில பேர் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கூட்டத்தில் ஒருத்தர் தவெக கொடியை பிடிச்சிட்டு இருந்தார், ஆனால் அவர் பனியன் வந்து அதிமுக பனியன் போட்டிருந்தாரு. ஸோ அப்படின்னு ஒரு தகவல் வருது. அதே மாதிரி அந்த பேனர் வச்சது அதிமுக நிர்வாகிகளை வச்சிருக்காங்க. அதாவது எப்படியாவது இவர் இந்த கூட்டணிக்கு வரணும் சார், கூட்டணி கொண்டு வந்துடணும். இப்போ பாஜக ஆதரவு நிலைப்பாடு உள்ள பத்திரிகையாளர்கள், பாஜக ஆதரவு நிலையில் உள்ள அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொலைக்காட்சி விவாதங்கள் நம்மளாம் நான் அடிக்கடி போகிறதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா vijay வந்து தமிழ்நாட்டில் வந்து வாழவே முடியாது, அரசியலும் கிடையாது, சினிமாவும் கிடையாது, உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் ஒரே வழி பாஜக தான் வரணும், நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வரணும். நீங்கள் நேரடியாக பாஜகவுக்கு வந்து நீங்கள் கூட்டணி வைக்காட்டியும் கூட அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கோங்க, இப்படிலாம் பேசுறாங்க, இப்படிலாம் தொடர்ந்து பேசுறாங்க. அப்போ அப்படின்னா vijay க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு ரசிகர் கூட்டம் ஒன்று இருக்குது. அதை அப்படியே தன் பக்கம் பயன்படுத்திக்கிறணும். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஒன்றும் வந்து பலகீனமாக தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது, அதிமுக பாஜகவை தவிர வேறு எந்த கட்சி இன்ன வரைக்கும் கூட்டணி இல்லை. இப்போ அந்த பக்கம் கூட்டணிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இந்த பக்கம் கூட்டணியை வலுப்படுத்தணும்னா vijay யை உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. திமுக கூட்டணி உடைக்கணும்னு பார்க்குறாங்க. அது பெருசாக ஒன்றும் செல்ஃப் எடுக்கல. அப்போ இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் vijay யை. vijay ஏற்கனவே ஒரு பயந்த சுபாவமாக இருக்கிறாரு. அப்போ நீங்கள் அவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை, நீங்கள் இந்த பக்கம் வரலாம், தப்பிக்க முடியாதுன்னு ஒரு vijay யை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி
vijay வரலன்னா பாருங்க உங்க கூட்டம்லாம் எங்கிட்ட இருக்கு, நீ வந்தா வரலாம்.
எங்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு அது ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க சார். இது ஒரு நரேஷன்.
இப்போ அவருக்கு வேற வழி இல்லை, அங்கே ஐயோ, இந்த கூட்டம்லாம் அங்கே போயிடுச்சு, நம்மளும் அங்கே போயிடுவோம்னு வந்துடுவாரா?
ஆனால் உண்மையிலே தவெக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் பாஜக திமுக இல்லாத ஒரு கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா தனியாக நின்னோம்னா கொஞ்சம் விவரம் இருந்த தெரிஞ்ச தவெக நிர்வாகிகள், நான் சொல்றது ரொம்ப ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருப்பாங்க, கொஞ்சம் விஷயம் அரசியல் தெரிஞ்ச ஆட்கள். தனியாக நின்னோம்னா நம்ம வந்து பெருசாக ஜெயிக்க முடியாது, அப்போ ஒரு கூட்டணி வேணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து பிஜேபி திமுக இல்லாத ஒரு கூட்டணியாக இருக்கணும், இப்போ அதிமுக கூட்டணி நமக்கு ரைட் சாய்ஸாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் ஏற்பாடெல்லாம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு தான் பாஜக கூட கூட்டணி ஆகி போச்சு. இப்போ பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறப்ப எப்படி இங்கே வர முடியும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 50 ஆண்டுகள் 67ல இருந்து இப்போ வரைக்கும் கூட்டணி பலத்தோடு தான் இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கு. கூட்டணி சரியாக அமைச்சுன்னா அந்த கட்சி ஆட்சி அமைக்கும், இல்லைன்னா இல்லை. அண்ணாவே அன்னைக்கு வந்து ராஜாஜியோடு நேரெதிரான முரண்பாடுகள் இருந்தால் கூட காங்கிரஸ் எதிர்த்து கூட்டணி வச்சார். அதற்கு பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் ஒரு வலுவான கூட்டணியோடு தான் இருக்கு. இன்னைக்கு கடந்த 10-12 வருஷத்துல என்ன நடக்குது அப்படின்னா, மதவாத சக்திகள் ஒரு அணியும் மதவாத எதிர்ப்பு அணியும் ஒன்று இருக்கு தமிழ்நாட்டில் உருவாயிருச்சு. இது சக்சஸ்ஃபுல்லான அணியா இருக்கு. மதவாத எதிர்ப்புங்கிறதை திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா கையில் எடுத்திருக்கு. அது தொடர்ந்து இது பண்றாங்க. இப்போ திமுக கூட்டணியில வந்து ஏன் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா 2019 ஃபார்ம் பண்ண கூட்டணி 2 பொது தேர்தலை சந்திச்சிருக்காங்க, ஒரு சட்டமன்ற தேர்தல் செஞ்சிருக்காங்க, இடையில நாடாளுமன்ற இடையில உள்ளாட்சி அமைப்பு தேர்தல் செஞ்சிருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த திமுக கூட்டணி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த மதவாத எதிர்ப்பு அப்படின்றதுல நீங்கள் சொல்கிறீங்க. உதயநிதி பேசும்போது சொல்லியிருக்காரு, கை நம்ம கூட தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு சூசகமான தகவல். அது ஏற்கனவே பிரச்சனைகள் சொல்லிட்டு இருக்கும்போதும் அப்படி சொன்னார் ஒரு தடவை. இப்போ தவெக விஜயுடன் ராகுல் காந்தி தொலைபேசியில் பேசினார் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அப்படின்றது தான். அது பேசினாருங்கன்னு தகவல் இருக்குது. எல்லா ஊடகங்களையும் செய்தித்தாள்களையும் வெளிவந்த செய்தி தான் அது.
இல்லை, செல்வ பெருந்தகை ஒத்துக்கிட்டார். செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, நான் வந்து முதலமைச்சர்கிட்ட நாங்கள் கேட்டுட்டு இந்த மாதிரியான ஆறுதல் சொல்ல போகிறோம்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பண்ணோம், அவங்களும் சொல்லுங்கன்ட்டாங்க, ஒன்றும் கிடையாதுன்ட்டார். அப்போ அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வந்துச்சு.
இந்த பேச்சுவார்த்தை இதன் அடிப்படையிலையும் பார்க்க போனால் உதயநிதி சொல்றது வந்து அதுதானா, இல்லை கை நம்ம கூட தான் இருக்கணுன்றது வந்து தாவேக்காவுடன் ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு ட்ரோல் ஆகிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். இந்த ராகுல் காந்தி பேசுனது வச்சுக்கிட்டு சொல்லும்போது அப்படி இல்லை, அது நம்ம கூட தான் இருக்குன்னு சொல்றது அதான காரணமா?
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் ஒரு கூட்டம் வந்து திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸை கழட்டிட்டு கொண்டு போய் தவெக கூட்டணியில் சேர்த்தணும்னு பிளான் பண்ணுறாங்க சார். அதுக்குண்டான வேலைகள் நடக்குது. பல பேர் ஓப்பனாக பேசவும் செய்கிறாங்க. அந்த முயற்சியை வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு குரூப் வந்து தடுத்துக்கிட்டே இருக்காங்க. டெல்லி வரைக்கும் போகிறாங்க, ராகுல் காந்தி மீட் பண்ணுறாங்க, சில பேர் எம்பி இருக்கிறாங்க, சில பேர் எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து அவங்க திமுக வெறுப்பு அரசியல் பண்ணுறாங்க. பழைய பழைய கதையெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க திமுக தான் வந்து எங்களை ஆட்சியிலேருந்து தூக்குனது 67ங்கிற அந்த கதையெல்லாம் சொல்லி இன்னைக்கு வேண்டாம் திமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. காங்கிரஸ் கட்சியிலையும் பாஜக அணி ஒன்று இருக்கு உள்ள. அந்த அணி என்ன பண்றாங்கன்னா சைலண்டா உள்ள இருந்துகிட்டு திமுக கூட்டணியை உள்ள வேலை செய்ய வேலையை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவருடைய குரலுக்கு தான் உதயநிதி பேசுறார். கை என்னைக்கு நம்மளோட தான் இருக்கும் அப்படின்னு திண்டுக்கல்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார். அப்போ உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு குழப்பம், அந்த கூட்டணியிலேருந்து கழட்டி கொண்டு போறதுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு காங்கிரஸ் கட்சியிலேருந்து சில பேர் வேலையை செய்கிறாங்க. அது திமுகவுக்கும் தெரியும். இப்போ அகில இந்திய அளவில் பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியிலேருந்து வெளிவரதுக்கான வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா மதவாத எதிர்ப்புங்கிற ஒரு விஷயம் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாவது, தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அகில இந்திய அளவில் திமுகவுக்கு காங்கிரஸ் தேவை, காங்கிரஸுக்கு திமுக தேவை. இப்போ 100 எம்பி வச்சிருக்காங்க, காங்கிரஸ் கட்சி மட்டும் 100 எம்பி வச்சிருக்காங்க. நாளைக்கு ஏதாவது முக்கியமான ஒரு இஷ்யூ வர்றப்ப நாடாளுமன்றத்தில் அவங்க பேசுறதுக்கு எம்பிகளுடைய ஆதரவு வேணும்.
இப்போ இந்த நிலையில் பிஜேபி இன்னொரு விஷயம் ரொம்ப கடுமையாக நயினார் நாகேந்திரன் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. கரூர் துயர சம்பவத்தில் 41 பேர் ஸ்டாம்பேட் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நயினார் நாகேந்திரன் 41 பேரை அடித்து கொண்டுட்டாங்க, கரூருக்கு vijay போனாலும் அவரையும் காலி பண்ணிடுவாங்க, அதனால தான் அவர் போகிறதுக்கு யோசிக்கிறாருன்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு இந்த சம்பவத்தில் ஒரு பெரிய பின்னணி எதுவும் இருக்கா?
இல்லை, அவங்க நீதிமன்றத்திலே சொன்னது விபத்துன்னு தான் அவங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எனக்கு விபத்து முன்ஜாமீன் கொடுங்கன்னு தான் புஷியானந்தே கேட்டிருக்கிறாரு. இல்லை, ரெண்டு விதமாக இருக்குது சார். சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதில் கூட்டத்தில் ஆட்கள் பூந்தாங்க, தடியடி நடத்தினாங்க, கத்தியை வச்சு தாக்குனாங்க, இதை வந்து எஸ்ஐடி விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சென்னை ஹைகோர்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதில் வந்து விபத்து தான், நான் இது எதுக்கு சம்மந்தம் கிடையாது, எதர்ச்சியாக நடந்தது, எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு இங்கே கேட்குறாங்க. இந்த ரெண்டு மனுக்களுக்குமே நாளைக்கு விசாரணை வரப்போகுது 10ஆம் தேதி. வந்தப்பறம் சுப்ரீம் கோர்ட் அவங்க என்னென்ன கேட்குது மட்டும் கேளுங்க பாருங்க. அப்போ இவர்கள்ட்டே ஒரு கிளாரிட்டி கிடையாது சார்.
தவெக கிட்ட கிளாரிட்டி இல்லைன்னா அப்போ பிஜேபி சொல்கிற அந்த விஷயமும் தாவேக்காவும் சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு பாயிண்ட்ல நிற்குதாங்களா?
நாளைக்கு விசாரணைக்கு வந்தப்பறம் தான் தெரியும் சுப்ரீம் கோர்ட் என்ன மாதிரியான ஒரு ஆர்டரை கொடுக்க போறாங்கன்னு. இல்லை, இப்போ பாஜக என்ன பண்றாங்கன்னா, அந்த vijay பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, திமுகவுக்கு எதிராக கொம்பு சீவுற வேலை செய்கிறாங்க. இப்போ இந்த 4 நிகழ்ச்சி நடந்தது பூராமே திட்டமிட்டு நடந்தது, உங்க தளபதியை முடக்கி வச்சிருக்கிறது திமுக தான், நீங்க திமுக தான் உங்களுக்கு முதல் எதிரி அப்படிங்கிற அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிற அப்பட்டமான ஒரு தவறான தகவலை பொது இடங்களில் பேசுறாரு. அடிப்படை எந்த ஆதாரமே இல்லாமல் இந்த நடந்த சம்பவம் வந்து திட்டமிட்டு நடந்த சதி அப்படின்ற விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை நடந்து முடிஞ்சது பிறகுதான் தெரியும். ரெண்டாவது, அன்னைக்கு நம்ம கண் முன்னாடியே பார்க்குறோம், 63 ட்ரோன் கேமரா மேலே ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சேனல் லைவ்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருந்து அங்கே எங்கே தலையீடு நடந்துச்சு? யார் கத்தியை வச்சுட்டு ஓடி வந்தா?
ஒவ்வொரு நாளுமே இது வரைக்கும் ஒரு ஒரு வீடியோ ஒன்று புதுசு புதுசாக தான் வந்துட்டு இருக்குது. இப்போ நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா vijay மேலே பேசிகிட்டு இருக்கோம், அந்த க்ளோஸ் shorts ஒன்று நேற்று சோஷியல் மீடியாவில் புதுசாக ஒரு வீடியோ வந்திருக்குது. இப்போ ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது இந்த நெரிசல் எந்த அளவுக்கு கடுமையாக இருந்திருக்குது. காவல்துறையினரே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தப்ப பார்த்தீங்கன்னா நேற்று வந்திருக்க வீடியோவில் 7-8 பேர் காவல்துறையினர் தூக்குறாங்க, தண்ணி வேணும்னு விஜயை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது அந்த காட்சியெல்லாம் புது காட்சி. இது
இல்லை, நீங்கள் உள்ளே வர்றப்பயே விஜயை போலீஸ் தான் கூட்டுருவாங்க. போலீஸ் தரப்பு தான் விலக்கி வேணா கூட்டு வர்றாங்க. உள்ள
கூட்டு வராங்க. போலீஸ் இருந்ததுன்றதுக்கு விஜயே நன்றி சொல்லிடுறாரு.
அவர் ஏறோடனே முதல்ல நன்றி போலீஸ் தான் சொல்றாரு.
ஆமாம்,
இப்போ இத்தனை விஷயங்கள் சாட்சிகளாக இருக்கப்ப இவங்க வந்து அரசியல் பண்றாங்க. ஒரு 41 பேர் இறந்து போன ஒரு விஷயத்தை வச்சு ஒரு கேவலமான ஒரு அரசியலை பண்றாங்க.
அரசியல் பண்ணுறது யாரு?
பாஜக தான் பண்றாங்க. பாஜக தவெகவை மிரட்டி தவெக பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தோழர்களை வந்து திமுகவுக்கு எதிராக திசை திருப்பக்கூடிய வேலையை அவர் பச்சையாக ஒரு பொய்யை சொல்லி ஒரு கேவலமான ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஓப்பனாகவே பேசுறாங்க. இது நடந்தது விபத்து கிடையாது, இது சதி அப்படின்ற மாதிரி பொறுப்பு மிக்க பதவியில் இருக்கிறவரே பேசுறாரு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் என்னன்னா தவெக இதுல எந்த ரியாக்ஷனுமே இல்லை. எங்க கட்சி விவகாரம் இதை நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம், யாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. தவெக இது ரசிக்குதா அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இப்போ தவெக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்கணுங்கிற ஒரு முடிவு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கே ஒரு செக்கு சார். அது விஜய்க்கே வந்து நீங்க வராட்டி கூட உங்க தொண்டர் எங்க பக்கம் வந்துருவாங்க,
இல்லை, அதுதான் நான் கேட்டேன். நான் இப்போ தொண்டர் வந்துட்டாங்க, நீங்கள் வரேன்னா வாங்க அப்படின்ற அந்த அடிப்படையில்
எல்லாரும் இங்க வந்துட்டாங்க, நீங்க வராதான் வாங்க, வராட்டி போங்க அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. ஏன்னா அது கூட்டுற ஆட்கள் அருண்ராஜா இருக்கட்டும், சிடி நிர்மல்குமார், அது சின்ன குழு தான் சார்.
இல்லை, அப்படி ஈஸியாக கபலீகரம் பண்ணிட முடியுமா கட்சியை?
அவங்க அந்த குழு கபலீகரம் பண்ண முடியாது நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து விஜயை பார்க்க வந்து vijay மாதிரி இன்னொருத்தர் வேணா நீங்க காமிச்சின்னா வருவாங்க. vijay மாதிரி ஒரு டூப்பை கொண்டு வந்து அந்த கட்சியில் சேர்த்தீங்கன்னா வேணா சேர்ப்பாங்க ஒழிய வேற யாரையும் அவங்க கொண்டு போக முடியாது. ஏன்னா அவங்க எந்த சித்தாந்தமும் இல்லாமல் சேர்ந்த கூட்டம், விஜயை ரசிச்சு படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து சேர்ந்த கூட்டம். அப்படிங்கும் போது அந்த முகத்திற்காக சேர்ந்த கூட்டம் தான். அவங்க பெரிய சித்தாந்தம் கொள்கையெல்லாம் கிடையாது. ஒருவேளை பதவி ஆசைக்காக வேற ஏதாவது ஒரு காரணங்களுக்காக அவங்க மாறி போகலாமே ஒழிய மற்றபடி அவங்க மாறி போறதுக்கான சிறு குழு தான். திரைப்பட ரசிகர்கள்ல ஒரு பிரிவு, அவ்வளவுதான். ரஜினிகாந்துக்கு ஒரு குரூப் இருக்கு, அஜித் குமாருக்கு ஒரு குரூப் இருக்கு, அது vijay பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு திரைப்பட ரசிகர்கள் ஒரு குரூப், அவ்வளவுதான். அந்த குரூப்பை நீங்க அங்கே கொண்டு வரணும்னா vijay மாதிரி ஒருத்தர் டூப் போட்டீங்கன்னா அந்த பக்கம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நன்றிங்க சார். மற்ற நேர்காணலில் சந்திப்போம்.